இப்ப நாம கடக ராசிக்குண்டான சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கறத பார்க்கலாம். உங்க ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் சனி வக்ரமா இருக்குதான்னு பாருங்க. முதல் சனி வக்ரமாக இருக்கக்கூடியவர்களுக்கு உண்டான பலனும், அடுத்தது சனி வக்ரம் இல்லாம இருக்கக்கூடியவர்களுக்கு உண்டான பலனும் தனித்தனியா சொல்லலாம். இப்போ சனி வக்ரமாக உங்க ஜாதகத்தில் இருந்தால் அப்படின்னு பார்த்துட்டா, சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் எட்டாம் அதிபதியாகி ஒன்பதாம் வீட்டிலிருந்து வக்ரகதி அடைகிறார். அப்போ உங்க ஜாதகத்துல சனி வக்ரமாக இருந்தால் ஏழு குடையவர் ஒன்பதாம் வீட்டுக்கு செல்லும் பொழுது திருமண வாய்ப்புகள் நீங்க எதிர்பார்த்தபடி அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, அஹ் மனைவியினுடைய சொத்து அல்லது கணவருடைய சொத்துக்கள் கை வந்து சேர்றது, அல்லது கணவர் மனைவியுடைய பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது, அல்லது அவங்களுடைய சொத்துக்களுக்கு ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்னா தாராளமாக இந்த மாதம் நடத்தும் பொழுது, இந்த சனி வக்ர காலகட்டங்கள் நடத்தும் பொழுது அது உங்களுக்கு சாதகமாக வரும். அப்போ அவரே எட்டாம் அதிபதியாகி உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுல இருக்கும் பொழுது ஆயுள் கண்டங்கள் விலகுவது, மருத்துவ செலவுகள் குறைவது, உங்களுடைய தந்தைக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகுவது, அதே போல தந்தைக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் செய்து நல்ல பெயர் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, பூர்வீக சொத்துக்கள் கை வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பு, அப்பா மூலமாக உதவிகள் கிடைப்பது, உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகள் தடையாக இருந்துட்டு இருந்தால் அந்த தடையெல்லாம் உடைச்சு அதெல்லாம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள். அதே போல ஒன்பதாம் இடங்கிறது நல்ல குருமார்கள் சொல்லுவோம், அப்போ நல்ல குரு அமைஞ்சு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள். அதே போல அப்ப ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு பாக்கியஸ்தானமாக இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுடைய போக்குவரத்துகள், அதே போல பாத்தீங்கன்னா கோவில் தீர்த்த யாத்திரைகள், இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமாக சென்று வர வேண்டும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவுல இந்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். பொதுவா ஆஹ் கடகராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா முழுக்க முழுக்க சனி வக்ரமாக இருந்தாலும் சனி வக்ரம் இல்லாம இருந்தாலும் என்ன பலன் அப்படிங்கிற நம்ம தனிப்பட்ட முறையில கொடுத்துருக்கிறோம். அதே போல உங்க ஜாதகத்துல சனி எங்க இருக்காருன்னு பாத்துக்கோங்க. தசாபுத்தி ரீதியாக அதையும் கொஞ்சம் அவர் நகர்த்துவார் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.